ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி விரத மகிமை, யாரெல்லாம் இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும், 4 கால பூஜை, அபிஷேக பொருட்கள், மகா சிவராத்திரி அன்று ஏன் கண் விழிக்க வேண்டும், விரத பலன்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். சிவம் என்றால் மங்களம் என்று பொருள். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களாக 8 விரதங்கள் ஸ்காந்த மகா புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அவற்றுள் மகா சிவராத்திரி விரதமும் ஒன்று. நித்திய சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி என 4 விதமான சிவராத்திரிகள் உண்டு. மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி, அதாவது தேய்பிறை சதுர்த்தசி தினமே மகா சிவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி நடு இரவில், அதாவது மகாநிசியில் ஆதி தேவனான மகாதேவர் கோடி சூரியனுக்கு ஒப்பான ஒளியுடன் லிங்கோத்பவ மூர்த்தியாக தோன்றினார். ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவமாக லிங்கோத்பவராக நடு இரவில் விஸ்வரூபம் எடுத்த நாளே மகா சிவராத்திரி நன்னாள். சிவபெருமானின் 64 மூர்த்தங்களுள் லிங்கோத்பவ மூர்த்தியும் ஒன்றாகும். மகா சிவராத்திரி புண்ணிய காலத்தில் சிவலிங்க திருமேனிக்கு சிவராத்திரி அன்று இரவு கண் விழித்து 4 காலம் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்ய வேண்டும். ஏனில் சிவராத்திரி விரதமும் பூஜையும் அனைத்து மங்களங்களையும் அருளக்கூடியது. சிவராத்திரி விரத மகிமை. சிவராத்திரி விரதத்தை யார் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களின் புண்ணியத்தை கல்பகோடி காலமானாலும் சொல்லி முடியாது. அவர்கள் இவ்வுலகில் தனது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற பெற்று போகங்களை அனுபவித்து முடிவில் மோட்சத்தை அடைவார்கள். இவ்விரதத்தை ஸ்ரீ மகாவிஷ்ணு அனுஷ்டித்தார். அவ்வாறே பிரம்மாவும் அனுஷ்டித்து சகல உலகங்களையும் சிருஷ்டிக்கும் தன்மையை அடைந்தார். தேவர்கள் விரதத்தை அனுஷ்டித்து மரணமிலா பெருவாழ்வு எய்தினர். ரிஷிகள் மிக சிறந்த இவ்விரதத்தை அனுஷ்டித்து மறுபிறப்பு இல்லாத மோட்சத்தை அடைந்தார்கள். குபேரனோ இந்த விரத மகிமையால் தனங்களுக்கு எல்லாம் அதிபதி ஆனான். இந்திரன் இவ்விரதத்தை அனுஷ்டித்து இந்திர பதவியை அடைந்தான். கல்மாஷ பாதன் என்னும் அரசன் இவ்விரத பலனால் பிரம்மஹத்தியிலிருந்து விடுபட்டான். இவ்வளவு மகிமைகளை உடையது சிவராத்திரி விரதம். மகா சிவராத்திரி விரத கதை. பெரிய காட்டில் ஒரு நாள் ஒரு வேடன் புலியை கண்டு பயந்தவனாய் அன்று சிவராத்திரி என்று அறியாமலேயே ஒரு வில்வ மரத்தின் மேலேறி கொண்டு இரவு முழுவதும் உணவு தூக்கம் இல்லாதவனாய் வில்வ தளங்களை பறித்து அம்மரத்தின் அடியில் சிவலிங்க திருமேனி இருப்பது அறியாது வில்வ இலைகளை போட்டுக்கொண்டே இருந்தான். இவ்வாறு இரவு முழுவதும் உணவு உறக்கம் இல்லாது அவனை அறியாமலேயே மகா சிவராத்திரி அன்று சிவபூஜை செய்தமையால் சிவபெருமானின் அருளால் அவன் மோட்சத்தை அடைந்தான்.
அறியாமல் செய்த மகா சிவராத்திரி விரத பூஜைக்கே இவ்வளவு மகிமை என்றால், நாம் மகா சிவராத்திரி அன்று அறிந்தே செய்யக்கூடிய சிவபூஜைக்கும் விரதத்திற்கும் எவ்வளவு பலன் என்பதை சொல்லி மாளாது. முன்பு பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் சத்தும் இல்லாமல் அசத்தும் இல்லாமல் ஸ்ரீ சிவபெருமான் மட்டுமே மகா சம்ஹார காலத்தில் உள்ள இருட்டில் விளங்கி வரும் பொழுது ஸ்ரீ பார்வதி தேவி மட்டும் அதற்கு சாட்சியாக 64 கலைகளோடு கூடியவளாகி ஹிருதய கமல பீடத்தில் ஸ்ரீ பரமேஸ்வரனை பூஜித்து வந்தாள். பிறகு முன்பு போல் உலக சிருஷ்டியானது உண்டான போது தேவியானவள் கருணாமூர்த்தியான சிவபெருமானை நமஸ்கரித்து, சுவாமி, நான் இரவில் தங்களை ஹிருதய கமலத்தில் பூஜை செய்து கொண்டிருந்தபடியால் விரவுகளில் 4 யாமங்களிலும் பகவானும் ஜகத்குருவுமான தங்களை எவர் பூஜிக்கின்றார்களோ அவர்களுக்கு தங்களுடைய அருளால் இவ்வுலகில் அனைத்து மங்களங்களும் உண்டாகட்டும், மேலும் பரத்திலும் மோட்சம் உண்டாகட்டும், சிவராத்திரி விரதம் என பெயர் பெற்று பிரசித்தியாகட்டும். யார் இந்த சிவராத்திரியில் ஸ்ரீ சம்புவின் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு அளவற்ற ஐஸ்வர்யமும் வேண்டியது அனைத்தும் கிடைக்கட்டும் என்று தேவியானவள் பரமேஸ்வரனிடமிருந்து வரத்தை பெற்றாள். இந்த மகாவிரதத்தை முதலில் தேவியே அனுஷ்டித்தாள். மேலும் விநாயகர், முருகன், நந்தியம்பெருமான், பிருங்கி, மகாகாலர் முதலியோர் இவ்விரதத்தை அனுஷ்டித்தார்கள். பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி காணாதவர்களாய் சிவராத்திரி அன்று ஸ்ரீ மகாதேவரை பூஜித்தனர். மகேஸ்வருடைய மகிமையானது எவ்வாறு வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாதோ அவ்வாறே இவ்விரதத்தின் மகிமையும் வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாதது. மேலும் மகேஸ்வரனுடைய இந்த மகிமையை யார் படிக்கின்றார்களோ அல்லது கேட்கின்றார்களோ அவர்கள் இவ்வுலகில் தெய்வ பக்தி உள்ள பிள்ளைகளை பெற்று அளவற்ற ஐஸ்வர்யத்தை அனுபவித்து முடிவில் மோட்சத்தை அடைவார்கள் என சிவராத்திரி விரத மகிமையை பற்றி ஸ்ரீ ஸ்காந்த மகா புராணத்தில் உபதேச காண்டத்தில் கூறப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி விரத முறை. மகா சிவராத்திரி வழிபாடு என்பது உபவாசம், சிவ ஆராதனை, ராத்திரி ஜாகரணம் என்று சொல்லக்கூடிய இரவில் கண்விழித்தல் என்ற மூன்றையும் உள்ளடக்கியது. மகா சிவராத்திரி விரத மகிமையை ஆகமங்கள், சிவபுராணம், ஸ்காந்த புராணம், அக்னி புராணம், லிங்க புராணம், அருணாச்சல புராணம் போன்ற புராணங்களும் கல்பமஞ்சரி என்ற நூலும் மிகவும் சிறப்பித்து கூறுகின்றது. 8 வயது முதல் 80 வயது வரை உள்ள அனைவருமே இவ்விரதத்தை அனுஷ்டிக்கலாம். 8 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், உடல்நலக் குறைவு உள்ளவர்கள், 8 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வழக்கம் போல் சாப்பிடலாம். அவர்களுக்கு விதிவிலக்கு உண்டு. மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானை தியானித்து திருநீறு அணிய வேண்டும்.
அன்று காலை சிவபெருமானின் படத்திற்கோ அல்லது சிவலிங்கம் இருந்தால் சிவலிங்க திருமேனிக்கோ பூச்சரம் சாற்றி சிவ அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் அல்லது போற்றிகள் சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்றைய தினம் தேவாரம், திருவாசகம் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். தேவாரம் திருவாசகம் தெரியாதவர்கள் ஓம் நம சிவாய என 108 முறையோ அல்லது 1008 முறையோ ஜபிக்கலாம். பின் தூபதீபம் காண்பித்து பால் பழங்களை நிவேதனம் செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜை செய்ய வேண்டும். அன்று நாள் முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருந்து மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றால் சிவபெருமானை வழிபட வேண்டும். மனதில் சிவபெருமானை தியானம் செய்து வாக்கால் அவரது திவ்ய நாமங்களை உச்சரித்து உடலால் பிரதட்சண நமஸ்காரம் செய்தும் சிவ பூஜைக்குரிய கைங்கரியங்களையும் செய்ய வேண்டும். மனம், வாக்கு, உடல் ஆகியவை ஒருமைப்பட வேண்டுமெனில் உண்ணும் உணவை நெறிப்படுத்த வேண்டும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க இயலாதவர்கள் 8 விதமான பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். இவற்றால் விரதத்திற்கு கெடுதல் ஏற்படாது. சுத்தமான நீரை பூஜை அறையில் வைத்து அருந்தலாம். கிழங்கு வகைகள், கடலை, நெய், சுவாமிக்கு நிவேதனம் செய்த பசும்பால், மருந்து என்ற முறையில் எதை உட்கொள்ள வேண்டுமோ அதை சாப்பிடலாம். குரு அவரது வாக்கினால் இது பிரசாதம் என்று எதை கொடுத்தாலும் சாப்பிடலாம். நான் விரதம் இருக்கிறேன், இதை உட்கொள்ள மாட்டேன் என்று குருவிடம் மறுக்கலாகாது. முழு உபவாசம் இருக்க இயலாதவர்கள் சுவாமிக்கு நிவேதனம் செய்த பால் பழங்களை அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். பகலில் மட்டும்தான் இந்த 8 பொருட்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு யாமம் என்பது 3 மணி நேரம் ஆகும். மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை உள்ள காலம் முதல் யாமம். இரவு 9 மணி முதல் 12 மணி வரை உள்ள காலம் இரண்டாம் யாமம். நள்ளிரவு 12 மணி முதல் 3 மணி வரை உள்ள காலம் மூன்றாவது யாமம். அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை உள்ள காலம் நான்காவது யாமம். மகா சிவராத்திரி அன்று இந்த 4 யாமங்களிலும் வீட்டில் சிவலிங்க திருமேனி இருந்தால் அபிஷேகம், அர்ச்சனை மற்றும் நிவேதனம் செய்து பூஜிக்க வேண்டும். படம் இருந்தால் அர்ச்சனை, தூபதீபம், நிவேதனம் செய்ய வேண்டும். அன்று நாள் முழுவதும் இரவிலும் பகலிலும் தேவாரம், திருவாசகம், சிவசகஸ்ரநாமம், சிவபெருமானுக்குரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்துதிகள் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். வீட்டில் சிவபூஜை செய்ய இயலாதவர்கள் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று 4 யாம பூஜைகளிலும் கலந்து கொள்ளலாம், தரிசனம் செய்யலாம், அபிஷேக திரவியங்களை வாங்கி தரலாம்.
ஆலய பூஜைக்கு வேண்டிய கைங்கரியங்களை செய்யலாம். ஆலயங்களில் 4 யாமங்களிலும் பலவிதமான அபிஷேக திரவியங்களை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். வாசனை தைலம், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், பசுநெய், பசும்பால், பசுந்தயிர், தேன், கரும்புச்சாறு, பழச்சாறு, இளநீர், சந்தனம், சுத்தமான கங்கா நீர் அல்லது கலச நீர், விபூதி, அன்னம், ஸ்வர்ணம் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். சிவபூஜைக்கு வில்வத்தலமும் தாமரை பூவும் மிகவும் முக்கியமானவை. வில்வத்தை 3 இலைகள் கொண்ட வில்வத்தலமாக உபயோகிக்க வேண்டும். ஒரு வில்வத்தலத்தை கொண்டு பூஜை செய்தால் 3 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகும். வில்வ இலைக்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. ஒரு முறை உபயோகித்த வில்வத்தலத்தை நீரில் கழுவி மீண்டும் பயன்படுத்தலாம். இவ்வாறு இரவு முழுவதும் கண் விழித்து 4 யாம பூஜைகள் செய்த பின் மறுநாள் காலை நீராடி சுவாமி தரிசனம் செய்து சிவ அடியார்களுக்கு உணவளித்து பின்பு நாம் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். சிவன் ராத்திரி அன்று 4 யாமங்களிலும் கண் விழித்து பூஜை செய்ய இயலாதவர்கள் லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படுகின்ற 3வது காலத்தில் அவசியம் கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி அன்று கோள்களின் அமைப்பானது இயற்கையாகவே நம் உயிர் சக்தியை மேல் நோக்கி எழுப்புவதாக அமைந்துள்ளது. அன்றைய தினம் நாம் உறங்காது முதுகு தண்டுவடம் நேராக இருக்கும்படி அமர்ந்து சிவபூஜை செய்வதால் நம் உயிர் சக்தி இயற்கையாகவே மேலெழும்பும். 24 வருடங்கள் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவருக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு நற்கதியும் கிடைப்பதோடு அவரது 21 தலைமுறையினருக்கும் மோட்ச பிராப்தி உண்டாகும் என்கிறது புராணம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவனை கண்டு யமனே அஞ்சுவான் என்கிறது மகா சிவராத்திரி விரத மகிமை. மகா சிவராத்திரி அன்று ஒரு நாள் பூஜை செய்தால் ஒரு வருடம் சிவபூஜை செய்த பலன் கிடைக்கும். அறியாமல் சிவபூஜை செய்தாலும் அறியாமையில் சிவநாமத்தை உச்சரித்தாலும் அநேக பலன்களை அடையலாம். தேவாதி தேவனாகிய சிவபெருமானின் திவ்ய நாமங்களை உச்சரிப்பதால் நம்முடைய மகா பாபங்களும் விலகும், புண்ணியங்கள் பெருகும். இவ்வளவு மகிமைகளை உடைய மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவநாமாக்களை உச்சரித்து சிவபெருமானின் அருள்கடாட்சத்தை பெறுவோம்.